Hi friends, welcome to Muppadai Defence Academy. SSGDக்கான notification இந்த வருஷம் வெளியாக போகுது. அந்த நோட்டிஃபிகேஷன்ல எவ்வளோ வேகன்சி வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆர்வம். எந்த ஒரு எக்ஸாம் படிக்கிறதா இருந்தாலும் அதுக்கு பேஸே நம்பர் ஆஃப் வேகன்சி தான். எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது, அப்போ எவ்வளோ காலி பணியிடம் வருங்கிறத கணிக்கிறதுக்காக நம்ம கடந்த ஒரு 3 வருஷமா தொடர்ந்து SSGD notification வந்திருக்கு. திருப்பியும் சொல்ற பாருங்க, கோவிட்க்கு அப்புறம் தொடர்ந்து 3 வருஷம், இது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? 2022, 23 நோட்டிபிகேஷன், 24 நோட்டிபிகேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, பிசிக்கல் நடக்க போகுது. ஓகேங்களா? இப்போ தொடர்ந்து 3 வருடங்களாக நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, நல்ல நம்பர் ஆஃப் வேகன்சி வந்திருக்கு. அப்ப அந்த ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சியை வச்சுதான் நம்ம இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் வர்றது உறுதியாகி போச்சு. ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோ நம்ம பேசியிருந்தோம், நோட்டிபிகேஷன் எப்ப வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் நம்மளுடைய யூடியூப்லேயே இருக்குது, பாத்துக்கோங்க. அப்போ நோட்டிபிகேஷன் வரப்போறது உறுதி. எவ்வளவு நம்பர் எதிர்பார்க்கலாம், தமிழ்நாட்டுக்கு இந்த டைம்ல எவ்வளவு இருக்குது? ஏன்னா இந்தியா ஃபுல்லா ஒரு நம்பர் வரும், தமிழ்நாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட வேகன்சி உண்டு. ஓகேங்களா? அப்ப அதுவும் நமக்கு முக்கியம். ஓகேங்களா? அதுவும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்ப சும்மா வந்து பொத்தாம் பொதுவா 2025ல இவ்வளவு வரப்போகுது அவ்வளவு வரப்போகுதுன்னு சொல்லல, பக்கா ப்ரூஃபோட 2022ல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் எவ்வளவு வேகன்சி வந்திருக்கு பக்கா ப்ரூஃபோட ஒவ்வொரு தடவையும் எப்போ நோட்டிபிகேஷன் சொல்லி, சரி நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணி எப்போ எக்ஸாம் நடத்திருக்காங்க எல்லாத்தையும் நான் சொல்ல போறேன். சரிங்களா? ரைட். இப்போ ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணிருக்கோம், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம், சொல்லவே போறோம். பிடிஎஃப் வந்து நாங்க ரெடி பண்ண பிடிஎஃப் தான் கிடையாது, SSGD நோட்டிபிகேஷனுடைய பிடிஎஃப் தான், வேற எதுவும் கிடையாது. நாங்க கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கோம். உதாரணத்துக்கு பாருங்க, இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா 2022 உடைய வேகன்சி. ஓகேங்களா? 2022 வேகன்சி. ஓகேங்களா? 2022ல நமக்கு நோட்டிபிகேஷன் வந்தது. எப்போ வந்தது? 2022ல? 2022ல பாத்தீங்கன்னா date of submission online application. ஓகேங்களா? அக்டோபர் மாசத்துக்கு நோட்டிபிகேஷன் வந்தது. ஓகே, அக்டோபர் மாசம் நோட்டிபிகேஷன் வந்தது. ஒரு மாசம் டைம் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா ஓகேங்களா, அப்ளிகேஷன் நோட்டிபிகேஷன் வந்தது. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ், ஓகேங்களா, எக்ஸாம் எப்ப நடந்ததுன்னா ஜனவரி நடந்தது. அப்ப நோட்டிபிகேஷன் வந்து பாருங்களேன், அக்டோபர் நோட்டிபிகேஷன் வந்தது, அக்டோபர் எண்டில் தான் வந்தது. நவம்பர் டிசம்பர் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஜனவரி மேபி பிப்ரவரி கூட எக்ஸ்டெண்ட் ஆனது. 3 மாசம் தான் நோட்டிபிகேஷன் வந்து டைம். ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வரும்போது படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 3 மாசம் தான். நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படிக்கணும் அப்படின்னு நினைச்சு படிச்சீங்கன்னா தான் கொஞ்சம் சிலபஸ் கவர் பண்ண முடியும், யோசிச்சுக்கோ. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா அடுத்து வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி. ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், இது வந்து பாத்தீங்கன்னா டென்டேட்டிவ் வேகன்சி தான் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா 3 தடவையும் நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது ஒரு நம்பர் ஆஃப் வேகன்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆன்கோயிங் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும் போதே திருப்பி நம்பர் ஆஃப் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அப்படி 2022ல கிராண்ட் டோட்டல் இந்தியா ஃபுல்லா எவ்வளவு வேகன்சி வெளியிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 24,369 வேகன்சி வெளியிட்டாங்க.
ஆனா அடுத்தடுத்த ப்ராசஸ்ல இன்க்ரீஸ் பண்ணாங்க. ரெண்டு தடவை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 50,000 வேகன்சியாக உயர்ந்தது. அப்படியே நியர்லி டபுள் the வேகன்சியா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, வந்தது 24,000, மொத்தமா ஆனது 50,000, கிட்டத்தட்ட 50, 49 சம்திங் வந்துருது. அடுத்த வருஷம் 50,000 ஆனது. ஓகேங்களா? அப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த நோட்டிபிகேஷன்ல ரவுண்ட் வேகன்சி 50,000 வந்துடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2022 முடிஞ்சது. அடுத்து 2023க்கான நோட்டிபிகேஷன். எஸ், ஓகேங்களா? 2023க்கான நோட்டிபிகேஷன் வெளி வந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா எண்டு திருப்பி மந்த் எண்டில் தான் வந்தது. நவம்பர் மாசம் நோட்டிபிகேஷன் வந்தது. எக்ஸாம் திருப்பியும் பிப்ரவரி மார்ச் டைம்ல எக்ஸாம் வச்சாங்க. நோட்டிபிகேஷன் போன வருஷம் நோட்டிபிகேஷன். ஓகேங்களா? அப்போ அதோட வேகன்சி அபிஷியலா ரிலீஸ் பண்ணும்போது 26,000, ஓகேங்களா, 26K release பண்ணாங்க. அதை இன்க்ரீஸ் பண்ணி 50K மேல, ஓகேங்களா, அதாவது 50,000 வேகன்சிக்கு மேல இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் என்ன ஆயிடுச்சு, அப்படியே டபுள் ஆயிடுச்சு. பாத்தீங்களா? ஓகேங்களா? அப்போ 26,000 ரிலீஸ் பண்ணி 50,000 ஆகி போச்சு. ஓகேங்களா? அப்போ இதுவும் ரிலீஸ் பண்ணது வேற, இன்க்ரீஸ் ஆனது வேற. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் வேகன்சி, அதாவது இப்போ ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேகன்சி 2025க்கான ப்ராசஸ். ஓகேங்களா? இதுவும் போன வருஷமே நோட்டிபிகேஷன் வந்துச்சு, செப்டம்பர் மாசமே நோட்டிபிகேஷன் வந்துடுச்சு. இது கொஞ்சம் கேப் அதிகமா விட்டுருந்தா எக்ஸாமுக்கு. ஜனவரி பிப்ரவரி எக்ஸாம் நடந்தது. எக்ஸாம் நடந்ததுக்குரிய ரிசல்ட் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இப்போ பிசிக்கலும் வந்திருக்கு. ஓகேங்களா? வரப்போகுது. ஓகேங்களா? சரியா? ரைட். அப்போ இதுவும் பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி நல்லா கவனிச்சுக்கோங்க, 39,000 வேகன்சி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 46,000 வேகன்சியா கூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இன்க்ரீஸ் பண்ணி கடைசி இன்னும் ப்ராசஸ் முடியல, இன்னும் மேல கூட இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேங்களா? அப்போ எப்பவுமே நோட்டிபிகேஷன் விட்டது அரௌண்ட் 24,000 26,000, போன வருஷம் 39,000, கிட்டத்தட்ட 40,000. ஓகேங்களா? இன்க்ரீஸ் பண்ணி 46, அங்க ரெண்டு சைடும் இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி 50,000. அப்போ இது ஒரு நமக்கு ஒரு நம்பரை வந்து கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அப்ப இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமா 2025ல சார் அப்ராக்சிமேட், ஓகே, கண்டிப்பா ஒரு மினிமம் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா 30K confirm. அது இப்பவே நம்ம எழுதி வச்சுக்கலாம். ஓகேங்களா? மினிமம் 30K இருக்க போகுது. அது வெளியிட்டதுக்கு அப்புறம் ப்ராசஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஆனா மினிமம் 30K confirm, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேபி இன்க்ரீஸ் ஆனா ஆன் the extreme 50K கூட போகலாம். ஓகேங்களா? ஏன்னா போலீஸ் ஃபோர்ஸோட தேவைகள் இருக்கதான் செய்யுது. ஓகேங்களா? எஸ்எஸ்சில பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், சிஐஎஸ்எஃப் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதுல மேலே கொடுத்துருந்தோம். இருக்கு பாருங்க, ஏஆர், ஐடிபிபி, எஸ்எஸ்எஃப், என்சிபி. ஓகேங்களா? எல்லாத்துடைய தேவைகள் வருது. ஓகேங்களா? அப்ப இருக்கும்போது மினிமம் நம்ம 30,000, கிட்டத்தட்ட 30,000 எதிர்பார்க்கலாம். மேக்சிமம் எண்டு 50,000 வேகன்சி வரைக்கும் தாராளமா எதிர்பார்க்கலாம். சரி சார், இது இந்தியா ஃபுல்லா நமக்கு எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு, மெயில் ஃபீமேல் எவ்வளவு? மெயில் ஃபீமேல் இங்க வந்து இவ்வளவு சதவீதம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது நீடை பொறுத்து தான். ஓகேங்களா?
நீடை பொறுத்து தான் இருக்கும். மெயில் ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல மெயில் ரொம்ப அதிகமா இருக்க போகுது, ஃபீமேல் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டான நம்பர் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? சரி சார், தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு இருக்க போகுது? ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு லாஸ்ட் 2-3 தடவையும் அரௌண்ட் நம்பர் ஆஃப் வேகன்சி, ஓகேங்களா, அவங்க இன்க்ரீஸ் பண்ண 50,000 அந்த வேகன்சி தொடும்போது தமிழ்நாட்டுக்கு 1100ல இருந்து, ஓகேங்களா, 1100ல இருந்து 1350 வரைக்கும் லாஸ்ட் தடவை 3 தடவையும் இருந்தது. நம்பர் ஆஃப் வேகன்சி பொறுத்து நம்பர் ஆஃப் வேகன்சி வெளியிட்டது. அப்ப இந்த தடவை அரௌண்ட் ஒரு 30 வெளியிட்டா கூட தாராளமா 1000 அப்படிங்கிற நம்பரை தொடும் தமிழ்நாட்டுக்குரிய வேகன்சி. மெயில் ஃபீமேல் சேர்த்து சொல்றேன். ஓகேங்களா? மெயில் ஃபீமேல் சேர்த்து தான் சொல்றேன். ரெண்டு பேருக்குமே 1000ங்கிற நம்பர் டீசென்டான நம்பர் தான், ரொம்ப கம்மியும் கிடையாது, ரொம்ப அதிகமும் கிடையாது. ஓகேங்களா? கரெக்டான ஒரு நம்பர் தான். ஏன்னா நீங்க நினைப்பீங்க, சார் என்ன சார் 1000 எல்லாம் தமிழ்நாடு பிசி எக்ஸாம் எல்லாம் 3000 வேகன்சி, 4000 வேகன்சி, 6000 வேகன்சி ரிலீஸ் பண்றாங்க, ஏதாவது 1000னா. ஆக்சுவலா இது தமிழ்நாடு பிசியில பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் போட்டி போடுவாங்க, எக்கச்சக்கமான பேர் வந்து எக்ஸாம் எழுதுவாங்க. ஓகேங்களா? ஆனா இங்கதான் அப்படி கிடையாது. ஓகேங்களா? லிமிட்டட் நம்பர் ஆஃப் பேர் தான் அப்ளை பண்றது. ஏன்னா இதுல ஒரு காம்படிஷன்ங்கிறது வந்து நிறைய நிறைய பேருக்கு இப்படி ஒரு எக்ஸாம் இருக்கிறது தெரியுது கிடையாது ஒண்ணு. ஓகேங்களா? அப்படியே தெரிஞ்சாலும் இதை எஃபர்ட் போட்டு படிக்கிறவங்க ரொம்ப கம்மி. போதிய கைடன்ஸும் பாதி பேர் கிடையாது. வீட்டுல உட்காந்து படிக்கிறான், என்ன பார்த்து படிக்கிறாங்கிற பேர்ல படிச்சுக்கிட்டு கட் ஆஃப் நெருங்கி விட்டுறாங்க. ஓகேங்களா? அப்போ ப்ராப்பரா கைடன்ஸோட ஒரு கிளாஸ், ஒரு டெஸ்ட், ஒரு ப்ராப்பரா ஒரு பிசிக்கல் எல்லாமே இருந்து செய்யும் போது நீங்க கண்டிப்பா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம இந்த எக்ஸாமுக்கான கிளாஸஸ் நம்மளுடைய அகாடமியில் போயிட்டு தான் இருக்குது. இதே மாதிரி அடுத்த வீடியோக்கள்ல, ஓகேங்களா, நாளைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா எஸ்எஸ்ஜிடியை எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்றது, எஸ்எஸ்ஜிடியோடைய எக்ஸாம் பேட்டர்ன் என்னங்கிறது ஹோலிஸ்டிக்கா நம்ம பார்க்க போறோம். வேகன்சியை மைண்ட்ல வச்சுக்கோங்க, மறக்கூடாது. வேகன்சி தான் என்னைக்கா இருந்தாலும் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அடுத்த வீடியோல நம்ம எக்ஸாமுடைய ப்ராசஸ், எக்ஸாமுடைய எக்ஸாம் பேட்டர்ன், இப்போதைக்கு நோட்டிபிகேஷன் வராத டைம்ல என்ன படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்மளுடைய ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய ஸ்டாஃப், ஒவ்வொரு ஸ்டாஃபுமே தனித்தனியா வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் அனலைசிஸ் வீடியோ போட போறோம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு ஃபாலோ மட்டும் தான். நீங்க தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க சேனல், உங்களுடைய வீடியோ வந்து, எங்களுடைய வீடியோ வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். ஓகேங்களா? Thank you.